யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நலம் நலன் சேனலில் உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறது பூண்டு பொடி. அதாவது இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த பூண்டு பொடி. இது தேவையான பொருட்கள் என்னென்னா, பூண்டு ஒரு 3/4 கப் எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து ரொம்ப தோல் உரிக்க வேண்டாம், இந்த மாதிரி லேசாக தோல் உரித்தா போதும் பூண்டு. அப்புறம் வத்தல் ஒரு 8 வத்தல் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு கல்லுப்பு. இவ்வளோ தான் நமக்கு இந்த பூண்டு பொடிக்கு தேவையான பொருட்கள். எல்லாத்தையும் இப்போ மிக்சியில் போட்டு நாம் அரைக்க போகிறோம். பூண்டு போட்டாச்சு, வத்தல். இது கொஞ்சம் காரமாக தான் இருக்கும் இந்த பொடி, அதனால தான் ஒரு 8 வத்தல் எடுத்துருக்குறோம். தேவையான அளவு உப்பு போடுங்க. அப்புறம் தேவைக்கு திரும்ப வேணுன்னா பொடி உப்பு நாம் சேர்த்துக்கிடலாம். தண்ணீர் எதுவும் சேர்க்காம நம்ம இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிடணும். பாருங்க, இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறம் நாம் அடுப்பில் சட்டியை காய வச்சு கருவேப்பிலை கடுகு தாளித்து வதக்க வேண்டியதுதான். இப்போ சட்டி காய வச்சு கடுகு கருவேப்பிலை எல்லாம் போட்டாச்சு. எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெயில் பண்ணுங்கள், அதுவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கடுகு பொடித்த உடனே அரைச்சி வச்சுருக்க பூண்டை நாம் அதில் சேர்த்திடலாம். இப்போ பூண்டு சேர்க்க போகிறோம். சிறு தீயில கொஞ்சம் நேரம் வதக்கணும். இந்த நேரம் பூண்டு பொடி தயாராகிறதுக்கு பொறுமையாக வதக்கணும். அதை பாருங்கள், பொடி பதம் வந்துருச்சு. அப்படி நம்ம கிண்டும் போதே இந்த சலசலப்பு சவுண்டு கேட்கும் பாருங்கள். ஓரளவுக்கு நீரெல்லாம் ஊற்றிருச்சு. இதுதான் நமக்கு பக்குவம். பூண்டு பொடி தயாராகிடுச்சு. இட்லி தோசைக்கு தேங்காய் சட்னியோட இந்த பூண்டு பொடியும் கொஞ்சமாக வச்சு சாப்பிட்றப்போ ரொம்பவே ருசியாக இருக்கும். கொஞ்சமாக சாப்பிடணும் பூண்டு பொடி. மீதி இருக்கிற பொடியை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு நாம் அதை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கலாம். ஒரு வாரம் வரைக்கும் நம்ம இதை பயன்படுத்தலாம்.